அன்பர்களே, இன்று நாம் காண இருப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றில் வெளிவந்த குமுதம் தமிழ் திரைப்பட வரலாறு பற்றி. இப்படத்தின் தயாரிப்பு நிறுவனம் மாடர்ன் தியேட்டர்ஸ், சேலம். இயக்கம் ஏ. சுப்பாராவ், இசை KV மகாதேவன். நடிகர்கள் S S Rajendran, Vijayakumari, M R Radha மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஹிந்தியில் ரீமேக் செய்யப்பட்டது. தெலுங்கில் மன்சிமனசுலு, மலையாளத்தில் Sushila, ஹிந்தியில் பூஜா கி பூல் ஆகும். இப்படங்களிலிருந்து சில காட்சிகள், பாடல் காட்சிகளை காண்போம்.
மாமா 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 மாமா.
ஏமே ஏமே பாமா ஏமே ஏமே.
ஏமா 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 ஏமா.
పట్టుకుంటే కందిపోవు పండు వంటి తిన్నదుంటే చుట్టు చుట్టు తిరుగుతావు మర్యాద. తాలి కట్టు మున్నే కయ్య మేల పడలామా.
எட்டும் விழி பார்வையினால் ஒத்துறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா?
है जमालो ओ बाबा है जमालो ओ मेरा प्यार मेरी।
கல்யாணம் மாணவரே சௌக்கியமா అందా పరువల్ హోయ్ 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 రాత్ కి అంధేరే ఏమండోయ్ శ్రీవారు ఒక చిన్న మాట. மியா மியா பூனைக்குட்டி வீட்டை சுத்தும் பூனைக்குட்டி. ఓహో ఓహో పావురమా వయ్యారి పావురమా. மியாவ் மியாவ் மேரி சகி அச்சி அச்சி மேரி சகி. என்னை விட்டு ஓடி போக முடியுமா இனி முடியுமா? నన్ను వదలి నీవు పోలేవులే అది నిజములే. நாம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா தெரியுமா? పువ్వులేక తావి నిలువలేదులే లేదులే.